நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி அவர்கள் கதறு கதறுன்னு கதறாரு.
படி படிங்கிறாங்க. ஒரு கட்சி இளைஞர்களை வந்து குடி குடின்னு எல்லாம் செய்ய நாம் தமிழர் கட்சிகளை வந்து தடையே செய்யணும்.
சரி, தடை செய்யணும்னு சொல்றீங்க, எதற்காக தடை செய்றீங்க? யாரையாவது போய் கற்பழிச்சாங்களா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க? இல்லைன்னா வந்து கொலை செய்தார்களா, கொள்ளை அடித்தார்களா? எதற்காக அவங்கள நீங்க வந்து கட்சியே தடை செய்யணும்னு சொல்றீங்க? மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்திட்டு அதே மது விற்பனை செய்யக்கூடிய கூட்டாளிகளோடு இன்னைக்கு கூட்டணி வைத்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார் திருமா அவர்கள். இப்படியே நீங்க சொம்பு தூக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே புதிய தமிழகம் கட்சி வெளியில யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி தெளித்தால் சுத்தமாக மக்கள் உங்களுக்கு, அதாவது தேவேந்திர குல மக்களை நம்பிதான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா அதையும் வந்து அந்த முகத்திரையும் கிழிச்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். ஒரு விவசாயி ஒருவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா தற்போது வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்திருக்கிறார். அவரு சொல்றாரு, இப்ப எங்க வீட்டுல யாருக்காவது குழந்தை பிறந்ததுன்னா பிறந்த ஒரு மாதத்துல இருந்து நாங்க ஒரு ஒரு பாலாடை கல்லை வந்து ஊத்துவோம் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது வேற, இது வேற. கல் என்பது உணவு. அந்த குழந்தைங்கள்லேருந்து வயசான ரொம்ப மரணப்படுக்கையில் இருக்கவங்க கூட குடிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட இது. நாங்கள் எங்கள் சொந்த பந்தங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிறந்து ஒரு ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த தாய்ப்பாலுக்கு முன்னாடியே கூட தொட்டு வைப்பாங்க. இந்த ஜீனி தண்ணி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எங்கள் மரபுல கல்லை நாங்கள் வைப்போம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இரண்டு நாட்களாக கதறு கதறுன்னு கதறாரு. என்ன விஷயமா பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில் கதறுகிறார். திடீரென அவருக்கு அந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? திடீர்னு அவர் இப்படி பேசுவதற்கான